எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
அர்ஜுன் அண்ணா, இன்னைக்கு அதிசயமா ஹாஸ்பிட்டல்ல இருந்து சீக்கிரம் வந்துட்டீங்க போல.
ஆமா, அப்புறம் என் தங்கச்சி வேலைக்கு போக போறா. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால தான்டா, உனக்காக தான்டா சீக்கிரமா வந்துட்டேன்.
ஆ பாரு.
ஆமா குட்டிமா, இன்னைக்கு இன்டர்வியூலாம் எப்படி போச்சு? சின்ன பிள்ளையா பாத்துட்டு இருந்த என் தங்கச்சி திடீர்னு வேலைக்கு போறான்னு கேள்விப்பட்ட உடனே செம்ம ஷாக்கு தெரியுமா? ம், என் தங்கச்சி கூட வேலைக்கு போக போறான், அவ்வளோ பெரிய பிள்ளையா மாறிட்ட நீ.
என்னண்ணா நீங்க, நான் என்ன இன்னும் சின்ன பொண்ணா? எனக்கே இருபத்தி நாலு வயசாச்சு.
ஆமாடா, அதான் எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. சின்ன பிள்ளையா குடுகுடுன்னு ஓடி விளையாடின பிள்ளை இன்னைக்கு பாரு வேலைக்கு போகிற அளவு பெரிய பிள்ளையாயிட்டையே. அட நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. அண்ணன் தங்கச்சி பாசத்துக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. ஆமா அபர்ணா, எப்படி போச்சு இன்டர்வியூலாம்? உங்க அண்ணா ரியல் கரஸ்பாண்டன்ட் மாதிரி நடந்துக்கிட்டானா இல்ல ஜாலியா ஃப்ரெண்ட்லியா பேசினானா? சூர்யா டேய் சும்மா இருடா, கேக்கலாம். நீ சொல்லுமா.
போதும் போதும் நீங்கெல்லாம் பேசினது. இந்தாங்க, எல்லாருக்கும் பாயாசம் கொண்டு வந்திருக்கேன். எல்லாரும் பாயாசம் குடிச்சிட்டே பேசுங்க, சரியா?
சூப்பர் அண்ணி, நீங்க நீங்க வேற லெவல் தெரியுமா? இப்பதான் நான் ஏதாச்சும் சாப்பிடணும், ஸ்வீட்டா சாப்பிடணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். உடனே நீங்க பாயாசம் கொண்டு வந்துட்டீங்களே. யார் சாப்பிடுறாங்களோ இல்லையோ, எனக்கு கொடுங்க அண்ணி. அதுவும் நீங்க வைக்கிற பாயாசம் செம்ம டேஸ்டா இருக்கும். கொடுங்க கொடுங்க.
இந்தாங்க சூர்யா, எடுத்துக்கோங்க.
ம், செம்ம டேஸ்ட். ம், சூப்பர் பால் பாயாசம் தெரியுமா? ஆமா அண்ணி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு பால் பாயாசம் எல்லாம் செஞ்சிருக்கீங்க?
அதுவா, என் நாத்தனாரு வேலைக்கெல்லாம் போக போறாங்க, ஜாபுக்காக போயிருந்தாங்க, இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டாங்கல்ல, அதான் எல்லாருக்கும் இன்னைக்கு ஸ்வீட் செய்யணும்னு ஆசையா இருந்துச்சு, அதை செஞ்சு கொண்டு வந்தேன். இன்னைக்கு அவங்களோட சார்பா என்னோட ட்ரீட்.
பாரா.
சரி சரி, எல்லாரும் குடிங்க, நான் உள்ள போறேன். என்ன அண்ணி நீங்க எப்ப பார்த்தாலும் கிச்சன்ல ஏதாவது ஒன்று வேலை பார்த்துட்டே இருக்கீங்க. உட்காருங்க அண்ணி, எல்லாரும் சேர்ந்து பேசியே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. அண்ணனுங்களே எப்ப வாச்சாதான் வீட்டில் இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து உட்காந்துருக்கானுங்க. அவங்க இருக்கப்பவே நம்ம பேசணும்ல, உட்காருங்க அண்ணி.
ஆமா அண்ணி, குட்டிமா சொல்றது கரெக்ட் தான். நாம எல்லாரும் சேர்ந்து பேசியே ரொம்ப நாள் ஆச்சு அண்ணி. உட்காருங்க, எந்த வேலையா இருந்தாலும் அப்புறமா பாத்துக்கலாம், உட்காருங்க.
இல்ல அது
என்ன அனு, அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல, எப்ப பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்க, உட்காருடி.
சரி.
அண்ணி இதெல்லாம் சரியே இல்ல பாத்துக்கோங்க. இவ்ளோ நேரம் நாங்க எல்லாரும் சொன்னோம் கேட்டீங்களா? அர்ஜுன் அண்ணா சொன்ன உடனே உட்காருன்னு சொல்லிட்டீங்க. ம், இதுதான் லவ்வோ? ஏன்டா சும்மா இருங்கடா.
ம் சரி சரி, அதெல்லாம் விடுங்க. ஆ நாத்தனாரே, நான் வரத்துக்கு முன்னாடி உங்க எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல ஆரம்பிச்சிங்களே, இப்போ சொல்லுங்க, நாங்கள் கேட்குறோம்.
என்னாச்சு இவளுக்கு? நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டே இருக்கேன். எப்பயும் இவ இருக்கிற பிளேஸ்ல கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு தான் இருப்பா. இன்னைக்கு என்ன அமைதியா உட்காந்துருக்கா? என்னாச்சும் உடம்பு சரியில்லையோ?
ம் சொல்கிறேன் அண்ணி, கேளுங்க. நீங்களே சொல்லுங்க அண்ணி, இன்டர்வியூக்கு நம்ம போகிறப்பவே எவ்வளோ நர்வஸாக போவோம், எவ்வளோ படபடன்னு இருக்கும். ம் நம்ம யார் முன்னாடி கிளாஸ் எடுக்கிறோமோ அவங்க கொஞ்சமாச்சும் நம்ம கிட்ட லைட்டாவாச்சும் சிரிச்சாதானே அண்ணி அந்த படபடப்புலாம் இல்லாமல் இருக்கும். ஆனால் எப்பா இந்த ஸ்கூலில் பிரின்சிபல்னு ஒருத்தரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கானே, அவர் என்ன தெரியுமா அண்ணி, உருன்னு உட்காந்துருந்தார் அண்ணி. கொஞ்சோண்டு கூட முகத்தில் சிரிப்பே இல்லை. அவரை பார்க்குறப்ப தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. நான் அப்போ தான் நீ நினச்சேன், ஒரு வேளை நம்ம செலக்ட் ஆயிட்டோம்னா ஐயோ இவரு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாரோ அப்படின்லாம் தோணுது அண்ணி. வேலைக்கு போனாதான் தெரியும் போல.
குட்டிமா, நான் தான் சொன்னேன்லடா, அவன் கொஞ்சம் அப்படிதான் இருப்பான். அதுக்காக ஸ்ட்ரிக்ட்டுன்னுலாம் நினைச்சுக்காத. பேசலாம் ஆரம்பிச்சானா லொட லொடன்னு பேசுவான். கொஞ்சம் ஸ்கூல்ல இருக்கிற வரையும் அந்த பிரின்சிபல்னு ஒரு கெத்து இருக்கணும்ல, இல்லைன்னா எந்த ஸ்டாஃப்ஸும் மதிக்க மாட்டாங்க. அதனாலதான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பான். அப்பதானே ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண முடியும். எல்லாரும் அப்பதான் டிசிப்ளினா இருப்பாங்க.
என்னவோ போ. அப்புறம் எப்ப இருந்து போய் ஜாயின் பண்ணணும்? மண்டே அண்ணி. Super super.
ஆமா கயல், என்னடா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி டல்லாவே இருக்க? நானும் ரொம்ப நேரமா உன்னை நோட் பண்ணிட்டே இருக்கேன், எதுவுமே பேச மாட்டேன்ற. என்னாச்சுடா? ஆமாடாமு, நானும் அப்படிதான் பாத்துட்டு இருக்கேன். என்னம்மா ஆச்சு?
ஆம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, கொஞ்சம் டயர்டாக இருக்கு, தலை வலிக்கிற மாதிரியே இருக்குண்ணா, அதான்.
என்ன தலைவலியா? பார்த்தியா, டாக்டர் அண்ணாவை வச்சுட்டு தலைவலின்னு இப்படி சொல்லாம அமைதியா இருந்தா எப்படி? ம் ஏதாச்சும் தைலம் போடு, இல்லைன்னா ஆவி புடிடா, சரியாயிடும்.
அதெல்லாம் இல்லைண்ணா, கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும். அண்ணி, அபி எங்க? அபி எங்கடா இங்க இருக்கா? அவ அத்தைங்களோட வெளியே போயிருக்கா. பாரா, அவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டாளா என்ன, அவங்களோட ஜோடி சேர்ந்து வெளியெல்லாம் போயிருக்கா? இல்லடா, அது கொஞ்ச நேரம் அழுதுட்டே இருந்தா, அவளை சமாதானப்படுத்துறேன்னு அத்தைங்க வெளியே கூட்டிட்டு போனாங்க. இன்னும் வீட்டுக்கு வரல, வரட்டும். ம் சரி.
இவளை பார்த்தா தலைவலி இருக்க மாதிரி தெரியலையே, என்ன இருக்கும்? ஏதோ டல்லா தான் இருக்கா, என்னன்னு தெரியல.
தொலைதூரம் நீயும் தொட முடியாமல் நானும் இங்கு தவிக்கும் பொழுதில் இனிக்கவில்லை வாழ்க்கை. என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில் கேக்குதா?
ம் சரி கார்த்திக், சொல்லுங்கண்ணா. ம் இல்ல, ஆம், நீ இப்போ நல்லா தானே இருக்க? என்னண்ணா கேக்குறீங்க? நல்லா தானே இருக்கேன். ஏன்? அது கார்த்திக், நான் இதுவரையும் உன்கிட்ட இதை பத்தி பேசினதே இல்லை. எல்லாரும் வீட்டில் பேசினாலும் உன்னோட இஷ்டம், உன்னோட விருப்பத்துக்கு மாறா எதுவும் நடக்கக்கூடாது, உனக்கும் கொஞ்சம் டைம் வேணுன்றதுக்காகவே இதை பத்தி நான் உன்கிட்ட பேசினது கூட கிடையாது. ஆனா அண்ணா. ஆமா கார்த்திக், நான் எதை பத்தி பேச போறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். டூ இயர்ஸ் ஆக போகுது கார்த்திக், இன்னும் அதையே நினைச்சிட்டு இருந்தா எப்படி? ஏதோ ஒரு டைம் தப்பா ஆயிடுச்சு, அது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் அப்படியே இருந்தா நல்லா இருக்குமா என்ன சொல்லு? நீயும் லைஃப்பை பத்தி யோசிக்கணும்ல.
இங்க பாரு கார்த்திக், நான் கேட்டது உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். உன்னால அந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியே வர முடியாதுதான், நான் இல்லைன்னு சொல்லல கார்த்திக். ஆனா கண்டிப்பா வீட்ல எல்லாரும் ரொம்ப ஆசைப்படுறாங்க கார்த்திக். உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அம்மாக்கும் ஆசை இருக்காதா? நான் கொஞ்சம் உள்ள போகணும்.
அண்ணா ப்ளீஸ். அண்ணா, அன்னைக்கே நான் உங்ககிட்ட பேசணும்ல, எங்களுக்காக ஒத்துக்கோங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. ஆமாம் தம்பி, இது வரையும் உங்ககிட்ட இதை பற்றிலாம் நாங்கள் பேசினது கிடையாது. ஆனால் ப்ளீஸ் ஒத்துக்கோங்களேன். வீட்டில் அத்தை மாமா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்போவும் உங்களை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு நல்லது நடக்காமல் வீட்டில் மற்றவங்களும் யாரும் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பண்ணாதானே ஆதிக்கு பண்ண முடியும். அவருக்கும் வயசாயிட்டே போகுதுல்ல.
அண்ணி.
அது அது ஒன்றும் இல்லை ஆதி, சும்மா சொல்கிறேன். நீங்கள் வேற ஏன் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
ஆமா, எல்லாரும் என்ன மட்டும் கேட்டுட்டு இருக்கீங்க. தா என் பக்கத்துல குத்துக்கல்லு மாதிரி உக்காந்துருக்கான்ல சூர்யா, ஏன் அவனை யாரும் கேட்க மாட்டீங்களா? டேய் மச்சான், எனக்கு இருபத்தேழு வயசு தான்டா ஆகுது. அதனால அதுக்குள்ளலாம் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையே கிடையாதுடா. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் லைஃபை ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா. அப்புறம் எனக்கு மட்டும்?
அண்ணா, எங்களுக்கும் அண்ணிங்க கூடலாம் இருக்கணும்னு ஆசையாக இருக்கும் இல்லைண்ணா? நீங்களே சொல்லுங்கள், எப்படியும் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் எங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்க. அதுக்கப்புறம் நினச்சா கூட அண்ணிங்க கூட வந்து ஜாலியாக இருக்க முடியுமா? நாங்களும் கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிக்கிறோண்ணா. சீக்கிரமாக உங்களுக்கு கல்யாணம் ஆகணும், ஆதி அண்ணாக்கு கல்யாணம் ஆகணும், அபர்ணா அக்காவுக்கு கல்யாணம் ஆகணும். நான் எல்லார் கூடயும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதனால் ப்ளீஸ்ண்ணா, எங்களுக்காக ஒத்துக்கோங்கண்ணா.
சோ, ஏன் எல்லாரும் இப்படி சென்டிமெண்டா பேசுறீங்க? சரி, நான் கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்றேன். அட சூப்பர்ண்ணா, அப்பா இவ்வளோ நாள் கழிச்சு இப்பதான் அட்லீஸ்ட் டைம் கொடுங்க யோசிச்சு சொல்றேனாச்சும் சொல்லியிருக்கீங்களே, அதே எங்களுக்கு ஹாப்பி தான்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம்.
எப்படியோ கார்த்திக் கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறனாச்சும் சொல்லியிருக்கானே. ஹோ,
ம், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஏங்க, என்னங்க
என்ன அனு சொல்லு.
இங்கே என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ டைம் என்னன்னு தெரியுமா? பத்தரை ஆகுது. இன்னும் நீங்கள் ரூமுக்கு வரலையேன்னு வந்து பார்த்தா தனியாக அதுவும் மாடியில் நின்றுட்டு இருக்கீங்க. என்னாச்சு? ஏதோ ப்ராப்ளமா? ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்ல அனு, சும்மாதான்.
அட சொல்லுங்க.
இல்ல அனு, இன்னைக்கு வீட்டுக்கு தரகர் வந்தாராமே.
ஆமாம்,
ம் அதுதான் அம்மா ஃபோன் பண்ணாங்க காலையில். ஃபோன் பண்ணி இதை பற்றிலாம் கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாங்களா, அதையே யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால தான் இன்னைக்கு ஈவினிங் பேசுகிறப்ப கார்த்திக் கிட்ட இதை பற்றி கேட்டுட்டேன். ஆனால் அவன் உடனே ஒத்துக்கலையே அனு. நான் கூட எப்படியாச்சும் பேசி இன்னைக்கே சம்மதிக்க வச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் அவன் என்னன்னா டைம் வேணும்னு கேட்டுட்டு போயிருக்கான்.
ஏங்க, உங்களுக்கு அவரை பற்றி தெரியாதா? இத்தனை நாள் நீங்கள் கல்யாண பேச்ச ஆரம்பிச்சாவே வேண்டவே வேண்டான்னு பிடியா நிற்பாரு. ஆனால் இப்போ அவர் யோசிக்கிறேன்னு தானே சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஒத்துப்பாருங்க. எல்லாருக்கா அவருக்காக இல்லைனாலும் கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருக்காகவும் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பாரு. அதையே நீங்கள் யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம், சரியா? ஆம், அது இல்லாமல் தரகர் வந்தவர் கோவிலுக்கு வேற போயிட்டு வர சொன்னார். அதை பற்றி எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. அம்மா பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம்.
ஆமா அனு, அது அம்மா என்கிட்ட சொன்னாங்க. ஆனா அதை பத்தி நான் பேசலான்னு நினைச்சேன். ஆனா எனக்கே பேச ஒரு மாதிரி தயக்கமா இருந்தது. அம்மாவே பேசுறேன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு அம்மா பேசுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ம் சரிங்க. சரி வாங்க போய் படுக்கலாம், டைம் ஆச்சு. என்ன?
ஏன் அனு, உனக்கு என் மேல கோவமே இல்லையா?
எதுக்கு கோவப்படணும்? புரியல.
இல்ல அனு, எனக்கே நல்லா தெரியும். அம், நான் முன்னாடி மாதிரி உன்கிட்ட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லைல்ல. முன்னாடிலாம் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். ஆனா இப்பெல்லாம் வந்தா ஃபேமிலியோட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றேன். அதே மாதிரி ஒர்க் இருக்குன்னா ஒர்க் எடுத்து வச்சுட்டு உட்காந்துடுறேன். உன்கிட்ட பேசுறது கூட இல்லைல்ல. அதான் நீ ஏதாச்சும் ஃபீல் பண்றியா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி பார்த்தா நானும் தான் தப்பு. நானும் தான் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. எப்பயும் எல்லார் கூடயும் பேசிட்டு சிரிச்சிட்டு ஜாலியாக ஹால்லே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அதுக்காக அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
அப்போ உனக்கு என் மேல கோவம் இல்லை, கரெக்டா?
ம் இல்லை. ம் இப்போ எதுக்கு பல்ல பல்ல காட்டுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது செல்லம், அது வந்து
ம் செல்லமும் வேண்டாம் ஒரு வெள்ளமும் வேண்டாம். எனக்கு தூக்கம் வருது, வாங்க போய் தூங்கலாம்.
என்னடி இப்படி பேசுற? இங்க பாரு, எவ்வளவு நல்ல ராத்திரி, நிலா வெளிச்சம், இங்க நீயும் நானும் மட்டும்.
அதுக்கு
இன்னுமாடி புரியல மக்கு?
அதெல்லாம் புரியுது. ஆனால் சார் போகிற ரூட்டு தான் சரியில்லை. ஆம், உள்ள பொண்ணு தனியாக தூங்கிட்டு இருக்கா, போலாமா?
அனு கொஞ்ச நேரம் டி, கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம். அவ தூங்க வச்சுட்டல, அவ பொறுப்பா நல்ல பிள்ளை, அப்பா பிள்ளை தெரியுமா? அதனால எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாம அமைதியா தூங்குவா. நம்ம கொஞ்ச நேரம் இங்க அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அ, அப்புறமா போலாம், ஓகேவா?
ஏங்க நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட
சும்மா இருடி செல்லம். என்ன மேடம் சிரிக்கிறீங்க?
இல்லை. இப்போ தானே சொன்னீங்க என் கூட கொஞ்சம் கூட உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணவே டைம் இல்லைன்னு. இப்போ இதுக்கு பேர் என்னவா?
ஏய், இது வேற அது வேறடி.
எனக்கு இதுவே போதும்.
I love you Anu.
I do love யூடா புருஷா. இங்கே பாருங்க, எப்போவும் நீங்கள் என் கூடவே இருக்கணும்லாம் நான் ஆசைப்படவே மாட்டேன். என் கூட மட்டும் இருக்கணும்னு நான் ஆசைப்பட மாட்டேன். எனக்கு இப்படி கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் டைமில் கூட எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கல்ல, எனக்கு அதுவே போதும்.
உண்மையாவே நான் லக்கி தான் அனு.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது.
அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேன்.
ஹாய் டெடி. என்னடா இவ ரொம்ப நேரமா ஆளையே காணோன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தியா? நான் எவ்வளோதான் லேட்டாக வந்தாலும் உன்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லாம தூங்குவேனா சொல்லு. ஸோ இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே சொல்லட்டுமா? அட குட்டி தான் ஃபோன் பண்ணுறா. ஹலோ, ஹாய் அக்கா, எப்படி இருக்க? எனக்கு என்னடா, நான் சூப்பராக இருக்கேன். நீ எப்படி இருக்க? எக்ஸாம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ம் சூப்பர்க்கா, சூப்பராக எழுதியிருக்கேன் எக்ஸாமு. இன்னும் டூ எக்ஸாம்ஸ் தான், ஆனால் அதுக்கு இன்னும் த்ரீ டேஸ் டைம் இருக்குது. லீவ் தான் த்ரீ டேஸ். அப்புறம் என்னடா ஊருக்கு வந்துட்டு போகலாம்ல? உன்னை பார்த்து கூட டூ மந்த்ஸ் ஆச்சு. எங்களுக்குமே பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது தெரியுமா? எக்ஸாமு மாடல் எக்ஸாம்னு வராமல் இருந்தேன். அப்புறம் செமஸ்டர் எக்ஸாமு லீவில் கூட வரல, அங்கே தான் படித்தேன். வந்து பார்த்துட்டு போகலாம்ல. என்ன காணி, நான் செமஸ்டர் நல்லா எழுதணும்னு தானே உன்னோட ஆசை? கண்டிப்பாக நல்லா எழுதுவேன். இந்த செமஸ்டர் முடிஞ்சா நெக்ஸ்ட் இன்னும் ஒரே ஒரு செமஸ்டர் தான்க்கா. அதுக்கப்புறம் நான் படிப்பே முடிச்சிருவேன்ல. கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நல்லா எழுதுவேன்க்கா. நீ வேணா பார்த்துட்டே இரு. நீ ஆசைப்பட்ட மாதிரி நல்ல மார்க்ஸ் எடுத்து பாஸ் பண்ணுவேன்க்கா. எனக்கு தெரியும்டா குட்டி, என் தங்கச்சி நல்லா படிப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிகமாகவே நீ மார்க்ஸ் எடுப்ப, அதுலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அக்கா அப்புறம் ஒரு குட் நியூஸ். குட் நியூஸா? என்னடா? அக்கா நான் கூட ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன்ல, அது கூட கம்ப்ளீட் ஆயிடுச்சே. அது நான் காலேஜில் சப்மிட் பண்ணியிருந்தேன்க்கா. அதுதான் நான் எங்கள் காலேஜ்லேயே பெஸ்ட் ப்ராஜெக்ட்னு செலக்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அட சூப்பர்டா. ஆமாக்கா, அதனால நெக்ஸ்ட் வீக் சிம்போசியத்துக்கு இன்னொரு காலேஜில் போய் அந்த ப்ராஜெக்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் தான்க்கா செலக்ட் ஆயிருக்கேன், என்னோட டீம் தான் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வேற ஒரு காலேஜ்க்கு போக போகிறோம். இன்னும் காலேஜ் நேம் என்னன்னு கரெக்டாக சொல்லலை, அது இன்னும் டூ டேஸில் சொல்லிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் இன்னொரு காலேஜில் போய் என்னோட ப்ராஜெக்டை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்க்கா. Wow, super super, very குட்டா குட்டி. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? எனக்கு தெரியும்க்கா, அதான் நான் யார்கிட்டயுமே சொல்லலை, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கால் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னென்னலாம் என்னை வச்சு ஆசைப்படுறியோ அது எல்லாமே நான் நிறைவேற்றுவேன்க்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, என்ன சொல்றதுனே தெரியல. இது கேட்குறப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி சரி, அதெல்லாம் விடு. இன்னைக்கு என்ன ஆச்சு ஆஃபீஸில்? அதை பற்றி சொல்லவே இல்லை. நான் சொன்னதை மட்டும் கேட்டுட்டே இருக்கேன், நீ சொல்லு. ம் இன்னைக்கு என்ன? அதெல்லாம் ஒன்றும் ஸ்பெஷலாக இல்லைடா, ரெகுலராக அதே மாதிரி தான். பட் பாரு, ம் உங்கள் எம்டியை பற்றி நிறையவே நீ சொல்லியிருக்கதா, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கலக்கா. பரவாயில்ல. சரி சரி, இங்கே பாரு, இப்போவே ஒன் ஹவர் ஆச்சு நம்ம பேச ஆரம்பிச்சு. போய் படுத்து தூங்கு, நாளைக்கிலேருந்து ரிவைஸ் பண்ணணும்ல. இன்னும் டூ டேஸில் ஒரு எக்ஸாம் இருக்குன்னு சொன்னல, போய் படுடா. ம் ஆமாக்கா, ஓகே நான் படுக்கிறேன். Good night, love you, miss you அக்கா. லவ் யூடா, மிஸ் you two.
அம்மா வாங்கிட்டு வர சொன்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. எதுவும் மிஸ் பண்ண மாதிரி தெரியல. ம் ஆ கடலப்பருப்பு மிஸ் பண்ணிட்டேனே, எங்கே இருக்கு? ஆ அங்கே இருக்கு. ம் நான் வேற அம்மா கிட்ட லிஸ்ட் கொடுங்க, நானே இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன்னு வெளியே வந்தாச்சு. இங்கே வந்தால் எந்த இடத்துல எது இருக்குன்னே தெரியல. முன்ன பின்ன சூப்பர் மார்க்கெட் வந்தால் தானே தெரியும். எப்பவும் வீட்டிலே இருந்தால் இப்படி தான். இனிமே ஸ்கூலுக்கு போயிட்டு வரப்ப அப்பப்போ வீட்டுக்கு தேவையானதை நாமளே பர்ச்சேஸ் பண்ணிட்டு கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ தான் நமக்கும் தெரிஞ்சிரும்பா. ஓகே, ஒரு வழியாக அம்மா கொடுத்த லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாம் எடுத்தாச்சு. முதல்ல இப்போ போய் ஸ்கூல் ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்கணும். நம்ம ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சில நோட்டு பெண்ணெல்லாம் வாங்கணும்னு நினச்சேன். அது எங்கே இருக்குது? ஆ அங்கே இருக்குது. ஓகே, அங்கே போய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ச்சே, இந்த அம்மா வேற எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே சொல்ல வேண்டியது, இது வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு. வீட்டுல தானே இருக்காங்க. வீட்டுல இருக்கவங்களுக்கு வெளியே போய் வீட்டு வா வீட்டு பொருள் என்னென்ன வாங்கணும்னு கூடவா தெரியாது? சும்மா எப்ப பார்த்தாலும் வீட்லயே தான் இருக்காங்க, போய் வாங்க கூட தெரியல. ச்சீ, பொம்பளைங்க வேலைய பொம்பளைங்க தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு வீட்டு ஆம்பளைங்க கிட்ட வேலைய கொடுத்தா.
அட, இது என்ன பர்ஸ் மாதிரி இருக்கு? யாரோ பர்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க போலயே. ம் திறந்து பார்ப்போம். இதில் ஏதாச்சும் ஐடி இருந்தால் அவங்கக்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கும், கண்டிப்பாக கால் பண்ணி சொன்னால் வந்து வாங்கிப்பாங்க. ம் பேர் அப்பர்ணான்னு போட்டிருக்கு. ஐடி மட்டும்தான் இருக்கே, ஃபோன் நம்பர் எதுவும் இல்லை. எப்படியும் இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்த்தா தெரிஞ்சிரும். பர்ஸ் கீழே விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக இன்னும் அவங்க பில் போட்டிருக்க மாட்டாங்க. உள்ளதான் எங்கேயாச்சும் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பார்த்தா கொடுத்துடணும்.
அட, இந்த பொண்ணு பாரா, ரொம்ப நாள் ஆச்சுடி உன்னை பார்த்து. Hello madam.
இவனா?
என்ன மேடம் இப்படி வாய பொளந்தபடியே நிக்கிறீங்க? நானே தான். எப்படி இருக்கீங்க? என்ன அபர்ணா, சௌக்கியமா? என்ன கேட்டதுக்கு பதிலே காணோம். நாம பார்த்து கூட கிட்டத்தட்ட சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் இருக்கும்ல. என்ன என்ன பார்த்ததுல வாயடைச்சு போய் நிக்கிற போல? சும்மா சொல்லக்கூடாதுடி, அப்ப பார்த்ததுக்கு இப்ப இன்னும் நல்லாவே இருக்க.
ஏய் வாய மூடுறா.
என்னடி
இங்க பாரு, உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தமும் இல்லை, புரியுதா? இப்ப எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன வேணும்?
அது எப்படி சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க? ஆறு மாசம் முன்னாடி வரையும் நாம ரெண்டு பேரும் எப்படி இருந்தோன்னு மறந்துட்டியா என்ன?
சி வாய மூடுறா நாயே. உனக்கெல்லாம் என்ன பத்தி பேசுறதுக்கு என்னடா ரைட்ஸ் இருக்கு? இந்த உலகத்திலேயே உன்ன மாதிரி ஒரு கேவலமான மனுஷனை நான் பார்த்ததே கிடையாதுடா.
அப்படியாமா, இருந்துட்டு போட்டோம்.
இந்த கேவலமான மனுஷன் கூட தானடி ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரையும் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சுத்திட்டு இருந்த.
ஹலோ, என்ன என்னமோ உன் பின்னாடி நான் சுத்தின மாதிரி பேசிட்டு இருக்க. நான் வேண்டாம் வேண்டான்னு விலகி போயும் என்னை சுத்தி சுத்தி வந்து லவ் பண்ணது நீதான். லவ் பண்றேன்னு ஒரு பொண்ணுகிட்ட சுத்தி சுத்தி வந்து அந்த பொண்ணு லவ் அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ கேவலமா ரியாக்ட் பண்ணது இந்த உலகத்திலே நீ ஒருத்தனாதான்டா இருப்ப.
அதனால என்னடி செல்லம், இப்ப கூட நான் ஃப்ரீ தான்.
செருப்பு பிஞ்சிரு நாயே, இதுக்கப்புறம் என் பக்கத்துல வந்த உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னடி பக்கத்துல வந்தா ஏதோ பண்ணிடுவேன்னு சொன்ன, இப்படி நான் பக்கத்துல வர வர விலகி விலகி போற?
இங்க பாருடா.
ம், பாத்துட்டு தானே இருக்கேன்.
டேய்
எவ்வ அவ? ஹாய் மேடம், அவளை விட நீ இன்னும் நல்லா இருக்கியே.
ஏய் என்னடா தனியா இருக்க பொண்ணுகிட்ட வம்பு பண்ணிட்டா இருக்க? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மேனஸ்னா என்னன்னு தெரியாது. உன் கூட அக்கா தங்கச்சிங்கெல்லாம் பிறந்தாங்களா இல்லையாடா? தனியா இருக்க பொண்ணுகிட்ட இப்படி வீரம் காட்டுறியே, நீலாம் என்னடா ஆம்பளை?
அப்படி தாண்டி பண்ணுவேன். என்னடி பண்ணுவ? ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேலே கை வச்சிருப்படி.
இங்க பாருடா, இப்ப நான் அரைஞ்சதோட விட்டுட்டேன். இன்னொரு முன்னாடி எந்த பொண்ணுகிட்டயாச்சும் இப்படி நீ வம்பு பண்ணதை நான் பார்த்தேன், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி மாட்டி விட்டுருவேன் பாத்துக்கோ.
என்னையே அடிச்சிட்டல்லடி, இதுக்கப்புறம் நீ எப்படி சந்தோஷமா இருக்கேன்னு நான் பாத்துறேன்டி. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி.
அடச்சி, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ, கிளம்புடா இங்க இருந்து.
என்னடி அவ்வளவு தைரியம் ஆயிடுச்சுல்ல, என்கிட்ட பட்டதெல்லாம் மறந்துருச்சா என்ன? யாரோ ஆளை வச்சு அடிக்கிற நீ. இருடி, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், பாத்துக்கிறேன் இரு.
ஏய் என்னடா அங்க மிரட்டிட்டு இருக்க? உன்னால என்ன முடியுமோ அதை பாத்துக்கோ, கிளம்புடா.
ஒரு பொம்பளை நீ என்னையே கை நீட்டி அடிச்சிட்டல்ல, உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன்டி.
அடச்சி, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. என்னம்மா நீ அவன் இவ்வளோ கேவலமாக மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு போய் நீ பயந்து நின்றுட்டு இருக்க. பொண்ணுங்க எப்பவும் எதுக்காகவும் பயப்படக்கூடாது, தைரியமா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணணும். இல்லக்கா, அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, ரொம்ப மோசமானவன்க்கா. இங்க பாரு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி அவன் ஏதாச்சும் வந்து டார்ச்சர் பண்றான்னு வை, உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு. அவன் முதல் முறை பேசுறப்பே நீ ரெண்டு அடிச்சிருந்தேன்னு வையேன், அதுக்கப்புறம் உன்கிட்ட இந்த மாதிரி வந்து மிஸ்பிஹேவ் பண்ணவே மாட்டான். இதுக்கப்புறம் வந்து அப்படி பேசினானா முதல்ல கன்னத்திலே ரெண்டு அடி போடு, உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு. அதுக்கப்புறம் எப்படி அவன் தெரிச்சு ஓடுறான்னு பாரு. ம் சரிங்கக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ம் சரி பரவாயில்லம்மா. அம்மா உன்னோட பேர் தானே அபர்ணா? ஆமாக்கா. என்ன உங்களுக்கு தெரியுமா என்ன? இல்லைம்மா, இது உன்னோட பர்ஸ் தானே? ஆ ஆமாம். இந்த பர்ஸில் ஐடி கார்டு இருந்ததுமா, அதை பார்த்து தான் நீனு நினச்சேன். கீழே இருந்தது பர்ஸு, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தாம்மா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. பரவாயில்லம்மா, இந்தா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ. <laughs> எல்லாம் கரெக்டாக தான்க்கா இருக்கும். ரொம்ப thanks.